Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போறது நெல்லையில் மறைந்த முன்னாள் திமுக மாநில மாணவரணி துணை அமைப்பாளர் ஷேக் தாவூத் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு நெல்லை மத்திய மாவட்ட அவைத்தலைவர் வி கே முருகன் தலைமையில் இருபதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் வட்டக்கழக செயலாளருமான ஷேக் மன்சூர் அவர்களின் ஏற்பாட்டில் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினரும் நெல்லை மத்திய மாவட்ட பொறுப்பாளருமான அப்துல் வஹாப் ஷேக் தாவூதின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். நெல்லையில் மறைந்த முன்னாள் திமுக மாநில மாணவரணி துணை அமைப்பாளர் ஷேக் தாவூதின் நினைவு நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. நெல்லை மத்திய மாவட்ட அவைத்தலைவர் வி கே முருகன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் இருபதாவது வார்டு மாமன்ற உறுப்பினரும் வட்டக்கழக செயலாளருமான ஷேக் மன்சூர் அவர்களின் ஏற்பாட்டில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினரும் நெல்லை மத்திய மாவட்ட பொறுப்பாளருமான அப்துல் வகாப் அவர்கள் கலந்து கொண்டு ஷேக் தாவூதின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வில் நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன், நெல்லை மேற்கு பகுதி பொறுப்பாளர் சங்கர், நெல்லை பேட்டை கிழக்கு பகுதி பொறுப்பாளர் கோபி, வட்டக்கழக செயலாளர் வேல்முருகன், புயல் மீனாட்சி, மலைக்கண்ணன், ஆறுமுகம், ஆனந்த் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் மாமன்ற உறுப்பினர்கள் உலகநாதன், மாரியப்பன், சுப்பிரமணியன், ரவீந்திரன், ஒன்றிய கவுன்சிலர்கள் முபின் இஸ்மாயில், காசிம், கழக நிர்வாகிகள் வேல்பாண்டி, வேங்கை வெங்கடேசு, வழக்கறிஞர் சுரேஷ்குமார், டில்லி சம்சு, மாரியப்பன், லாலா குமார், காக்கா முருகன், எஸ்பி கே அப்துல்லா, பீர் மொஹைதீன், நைனார் முகமது, கனி, ஜெயிலானி, ரஃபிக், ரசூல், செல்லப்பா, ரஃபிக், சதாம், அப்சல், சிந்தா, ரகுமான், சாகுல் ஹமீது, பைசல், தமீம், மான், முத்துக்குட்டி, அகமது அகமது சுபியான் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு மறைந்த முன்னாள் திமுக மாநில மாணவரணி துணை அமைப்பாளர் ஷேக் தாவூதின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை இருபதாவது வார்டு மாமன்ற உறுப்பினரும் வட்டக்கழக செயலாளருமான ஷேக் மன்சூர் ஏற்பாடு செய்திருந்தார்.